Bhajo Nitya Govinda Nitya Govinda.
என் பேர் சாய்சுவேதன். நாங்கள் நாமக்கல்லேருந்து வந்திருக்கோம். என் ஏஜ் இப்போ டுவெல் ஆகுது. நான் போன மாதம் வந்த satori கிளாஸில் தான் அட்டன் பண்ணேன். ஃபஸ்ட்டு எங்கள் நான் எங்கள் அம்மாவால் தான் இந்த satori கிளாஸுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனேன். நான் வந்ததோ செல்லு பார்க்க, பட்டு என்னை அப்படியே வித்தியாசமாக மாற்றி அனுப்பிச்சி விட்டாங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், கொஞ்சம் மெடிடேஷன்லாம் எதுவுமே பண்ண தேவையில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் வந்தேன். ஃபஸ்ட்டு டே ஜாலியாக இருந்துச்சு. ஜாலியாக நாங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் பாடிக்கு ரொம்ப ஸ்ட்ரெயினிங்காக தான் இருக்கும். இது முடிச்சுட்டு நாங்கள் செகண்ட் கிளாஸ் போனோம். செகண்ட் கிளாஸில் எப்படின்னா, ஃபஸ்ட்டு டேவே எல்லா சக்கராஸையும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. செகண்ட் கிளாஸில் ஒரு ஒரு சக்கரா ரெண்டு சக்கரா மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்பி எங்கள் அம்மா தான் எனக்கு சொன்னாங்க, என்னமோ kundalini யை மேலே ஏற்றி என்னமோ பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது எனக்கு சரியாக கிளியராக தெரில. ஃபுட் வைஸில் பார்த்தோன்னா இங்கே ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் தராங்க. ஏன்னா இந்த கிளாஸில் கரெக்டாக ஃபிசிக்கலியும் மென்டலியும் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபுட்டு தராங்க. இங்கே பாடி பெயின் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஷவர் செட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு நல்ல பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு நான் ஏதாவது யூடியூப்பில் பார்த்துட்டு ஏதாவது ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பேன். ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பெருசாக என்ன சொல்ல எந்த தாட்டுமே இல்லை. பட் பெயின்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. Thank you. அதுக்கப்புறம் என்னதுன்னா, இங்கே எங்களுக்காக ஹெல்ப் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள அவங்க ஏற்கனவே இந்த satori கிளாஸு இன்னும் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு தான் எங்களுக்கு வந்து சொல்லித்தராங்க. இந்த satori கிளாஸ் நடத்துகிற மாஸ்டர் சிவா மாஸ்டர் எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு எங் எனக்கு அவர் முன்னாடியே தெரியும். அவர்கிட்ட நான் சாதாரணமாக இருக்கக்குள்ள அவர் கராத்தே நல்லா பண்ணுவார், மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் தெரிஞ்சு, ஸோ அவர் ஃபிசிக்கலி மட்டும்தான் இருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட்டு இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஒரு வித்தியாசமான ஃபீல் கொடுத்துச்சு. அவர் அப்படியே முன்னாடி இருந்ததோட நான் அவரை வேறு மாதிரி பார்த்தேன். Thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ.